தியாக தீபம் திலீபனின் நினைவு தினம் வவுனியாவில் அனுஷ்டிப்பு. நாகர்கோவில் மகா வித்தியாலய மாணவர் படுகொலையின் 30வது ஆண்டு நினைவேந்தல் அனுஷ்டிப்பு. யாழ் நல்லூர் மந்திரி மனையை பாதுகாக்க வேண்டி இன்று கவனயீர்ப்பு போராட்டம். ஜனாதிபதி anurakumara dissanayake ஜப்பானுக்கு பயணம். மாகாண சபை தேர்தல்கள் அடுத்த ஆண்டில் நடத்த முயற்சி, பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க ஜாலில் தெரிவிப்பு. நாமல் ராஜபக்சவே இந்நாட்டின் எதிர்கால தலைவர், ரோஹித அபே குணவர்த்தன கூறுகிறார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக உடல் பாகத்தினுள் மறைத்து தங்கத்தை கடத்திய பெண் கைது. பிலிப்பைன்ஸில் அரசின் ஊழலை எதிர்த்து பாரிய ஆர்ப்பாட்டம். தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவு தினம் வவுனியாவில் உள்ள வாடி வீட்டில் இடம்பெற்றிருந்தது. இதன்போது மாவீரர்களின் பெற்றோர் சார்பாக ஈகை சுடரினை ஏற்றியிருந்ததுடன் ஏனையவர்களினால் மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. அத்துடன் மாணவர்களிற்கான வினாவிடை மற்றும் நடன போட்டிகளும் இடம்பெற்றிருந்ததுடன் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசல்களும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தது. இவ்வஞ்சலி நிகழ்வில் கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் வேலா மாலினன், யாழ் மாநகர முன்னாள் மேஜரும் சட்டத்தரணியுமான மணிவண்ணன், யாழ் மாவட்ட போராளிகள் நலன்புரி சங்க தலைவர் ஈஸ்வரன் மற்றும் போராளிகள் நலன்புரி சங்க முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், முன்னாள் போராளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தில் இலங்கை விமானப்படை மேற்கொண்ட விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்ட 21 மாணவர்களின் 30வது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. இன்று காலை உணர்வுபூர்வமாக நாகர்கோவில் மகாவித்தியாலயத்தில் அமைந்துள்ள நினைவாலயத்தில் நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்த மாணவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மாணவர்களின் உறவுகள், பொதுமக்கள், அரசியல் பிரமுகர்கள், மாணவர்கள், பாடசாலை ஆசிரியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழர்களின் பாரம்பரிய சொத்தான நல்லூரில் அமைந்திருக்கின்ற மந்திரி மனையினை பாதுகாக்க கோரி கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய சொத்தான நல்லூரில் அமைந்திருக்கின்ற மந்திரி மனையினை பாதுகாக்க வேண்டுமென்ற நல்ல நோக்கத்துடன் தமிழர்களுடைய மரபுரிமை சின்னங்களை பாதுகாக்கின்ற விரும்புகின்ற நலன் விரும்பிகள் இணைந்து இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தை மந்திரி மனைக்கு முன்னால் நடத்தினார்கள். இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள், நல்லூர் பிரதேச சபை, வலி தென்மேற்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தனர். இந்த கவனஈர்ப்பில் கலந்து கொண்டவர்கள் அனைவரும் தமிழர்களின் சின்னங்கள் உரிய தரப்பினர் பாதுகாப்பதற்கு மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார்கள். அத்துடன் மந்திரிமனை அமைந்துள்ள அந்த நிலத்தினை தருவதற்கு காணி உரிமையாளர் நல்ல நோக்கத்திற்காக குறித்த இடத்தினை கையளிக்க வேண்டும் என்றும் அந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தியதோடு தொடர்ந்தும் அசமந்த போக்குகள் தொடருமானால் உண்ணாவிரத போராட்டங்களையும் தொடர் போராட்டங்களையும் தாங்கள் தொடர்ந்து நடத்த இருப்பதாக தெரிவித்தார்கள். ஜனாதிபதி anurakumara dissanayake எதிர்வரும் 27ஆம் திகதி முதல் 30ஆம் திகதி வரை ஜப்பானுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார்.
ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது உச்சி மாநாடுகளில் பங்கேற்க உள்ளதுடன் பரஸ்பர நலன் சார்ந்த விடயங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி ஜப்பானிய பிரதமருடன் கலந்துரையாட உள்ளார். இலங்கையில் வளர்ந்து வரும் பொருளாதார தேவைகளை மையமாக கொண்டு டோக்கியோவில் நடைபெறும் ஜப்பானிய வணிகங்கள் மற்றும் முதலீட்டாளர்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் வணிக மன்றத்திலும் ஜனாதிபதி anurakumara dissanayake உரையாற்றவுள்ளார். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளோம். தற்போது நாட்டில் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள தொழில் அமைச்சின் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொழில் திணைக்களத்தில் நடைபெறும் நடமாடும் சேவை நிகழ்வில் கலந்து கொண்டதோடு அலுவலகத்தையும் கண்காணித்தார். இந்நிகழ்வில் எஸ். சிவரஞ்சினி, வடமாகாண பரத் தொழில் ஆணையாளர் கே. நாகேந்திரன், வடமாகாண அலுவலக உதவி தொழில் ஆணையாளர் ஏ. ஆண்டன் தனேஸ், யாழ் மாவட்ட உதவி தொழில் ஆணையாளர், யாழ் மாவட்ட தொழில் திணைக்கள அதிகாரிகள், நடமாடும் சேவையை பெற வந்த பயனாளிகள் என பலரும் கலந்து கொண்டனர். பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பொரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெய்சி பொரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு இன்று திங்கட்கிழமை விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோஷித்த ராஜபக்ச மற்றும் டெய்சி பாட்டி ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். குறித்த வழக்கை அக்டோபர் 15ஆம் திகதி திரும்ப பெற கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோஷித்த ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி டெய்சி பொரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்தில் ஆஜரானார்கள். இந்த வழக்கை எதிர்வரும் அக்டோபர் 15ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவே இந்நாட்டின் எதிர்கால தலைவர் என்ற வகையில் அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான ரோஹித அபேகுணவர்த்தன ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியுடன் மீண்டும் இணைந்து செயற்படுவது குறித்து ஊடகங்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், நான் பதவிகளை எதிர்பார்த்து அரசியல் செய்வது கிடையாது. பதவிகள் தான் என்னை தேடி வந்துள்ளது. அமைச்சர் பதவிகளை கூட நான் பல தடவைகள் நிராகரித்துள்ளேன். அதே போல நான் மொட்டு கட்சியை விட்டும் விலகவும் இல்லை. மொட்டு கட்சி என்னை விலக்கவும் இல்லை. தற்போதைய நிலையில் நாமல் ராஜபக்சவே இந்நாட்டின் எதிர்கால தலைவராகும்.
சாத்தியத்தை கொண்டுள்ளார். அவரை வலுப்படுத்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். அதற்காக அனைவரையும் ஒன்றிணைப்பதே எனது எதிர்பார்ப்பாகும். மொட்டு கட்சியை விட்டும் விலகிச் சென்றவர்கள் அனைவரும் மீண்டும் ஒன்றிணைய வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மாவட்ட செயலகம் மற்றும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களம் இணைந்து நடாத்திய விசேட தொழிற்சந்தை யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் இன்று காலை 9 மணிக்கு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக தொழில் அமைச்சின் பிரதி அமைச்சர் கௌரவ மஹிந்த ஜெயசிங்க அவர்களும், சிறப்பு விருந்தினர்களாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கருணாநாதன் இளங்குமரன் மற்றும் மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் KGHHR கிரில்லா ஆகியோர் கலந்து கொண்டனர். இன்றைய தொழிற்சந்தையில் 1000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், யுவதிகளும் 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களும் பங்கு பெற்றிருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று திங்கட்கிழமை நாட்டை வந்தடைந்தார். இந்திய கடற்படை தளபதி இவ்விஜயத்தின் போது பிரதமர் ஹரிணி அமரசூரிய, இலங்கை கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் கஞ்சன பனாகொட உட்பட பல முக்கிய தரப்பினரை சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இந்த சந்திப்புகளின் போது கடல்சார் பாதுகாப்பு, திறன் மேம்பாடு, பயிற்சி மற்றும் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான வழிகள் உட்பட பாதுகாப்பு ஒத்துழைப்பு தொடர்பான பல விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர் மாறும் இயக்கவியலின் கீழ் இந்திய பெருங்கடலின் கடல்சார் நோக்கு நிலை என்ற கருப்பொருளில் கொழும்பில் நடைபெறவுள்ள 12வது காலி உரையாடல் 2025 சர்வதேச கடல்சார் மாநாட்டிலும் கலந்து கொள்ளவுள்ளார். வருடாந்த பாதுகாப்பு கலந்துரையாடல், பணியாளர்கள் பேச்சுவார்த்தைகள் மற்றும் இலங்கை இந்தியா கடற்படை பயிற்சி மற்றும் நீரியல் பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பிற செயற்பாட்டு நடவடிக்கைகள் மூலம் இந்திய கடற்படை இலங்கை கடற்படையுடன் தொடர்ந்து இணைந்து செயற்பட்டு வருவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்திய கடற்படை தளபதியின் இவ்விஜயமானது பரஸ்பர மரியாதை, கடல்சார் நம்பிக்கை மற்றும் இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான பகிரப்பட்ட பார்வை ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்த இந்தியா இலங்கை உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக பாதுகாப்பு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக உடல் பாகத்தினுள் மறைத்து தங்கத்தை கடத்திய பெண்ணொருவர் காங்கேசன்துறை சுங்க திணைக்களத்தினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு நேற்று மாலை சிகிச்சையின் பின் தங்கம் எடுக்கப்பட்டதாக தெரிய வருகின்றது. நேற்று காலை இந்தியாவிலிருந்து யாழ் பலாலி சர்வதேச விமான நிலையம் ஊடாக கொழும்பைச் சேர்ந்த 41 வயதுடைய பெண் ஒருவர் உடலில் 300 கிராமிற்கு அதிகமான நிறையுடைய தங்கத்தை உடல் பாகத்தினுள் மறைத்து கொண்டு வந்தமை பலாலி விமான நிலைய சுங்க அதிகாரிகளுக்கு சோதனையின் போது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் கடத்தலில் ஈடுபட்ட பெண் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு அங்கு சிகிச்சையின் பின் தங்கம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. களுத்துறை பாணாந்துறை பகுதியில் அமைந்துள்ள விகாரை ஒன்றில் உள்ள தேரர் ஒருவரின் வங்கிக் கணக்கிலிருந்து மோசடியான முறையில் பணத்தை பெற்றுக்கொண்ட 4 சந்தேக நபர்கள் பாணாந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கம்பகா, ஜாஎல, ஏகல மற்றும் மினுவாங்கொட ஆகிய பகுதிகளில் வசிக்கும் 33, 34, 35 மற்றும் 46 வயதுடையவர்கள் ஆவர். இந்த தேரர் பாணாந்துறை பகுதியில் அமைந்துள்ள தனியார் வங்கி ஒன்றில் வங்கிக் கணக்கு ஒன்றை திறந்து பணத்தை சேமித்து வந்துள்ளார். இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்னர் இந்த தேரரின் தேசிய அடையாள அட்டை காணாமல் போயுள்ளது. பின்னர் இந்த தேரரின் வங்கி கணக்கிலிருந்து பணம் காணாமல் போயுள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட தேரர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் வங்கி கிளையில் தேரரின் வங்கிக் கணக்கிலிருந்து தங்களது வங்கிக் கணக்கிற்கு மோசடியான முறையில் பணத்தை பரிமாற்றி அதனை பெற்றுக் கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பாணாந்துறை போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். தங்காலை சீனி மோதிர பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த வீட்டில் 2 சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. விசாரணையின் போது வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு லொரியில் ஐஸ் போதைப் பொருள் அடங்கிய 10 பக்கெட்டுகளையும் கண்டுபிடித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வீட்டில் இருந்த மற்றொரு நபர் திடீர் உடல் நலக்குறைவு காரணமாக தங்காலை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் அவரும் அங்கு உயிரிழந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து அரச தடயவியல் நிபுணர் பிரேத பரிசோதனை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் காட்டுத்தீ தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாகாணத்தின் வடக்கு மற்றும் கடற்கரை பகுதிகளில் மழை பெய்தாலும் வெப்பநிலை சிறிது குறைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் புதிய காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் தொடர்ந்து நீடித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மைய புதுப்பிப்பில் காரிபு பகுதி மற்றும் தென்கிழக்கு பகுதிகள் இன்னும் வெப்பமாகவும் உலர்ந்தும் காற்று வீசும் நிலை நீடிப்பதால் வெளிப்புற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போது மாகாணத்தில் செயல்பாட்டில் உள்ள காட்டுத் தீ சுமார் 120 குறைந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 9 தீகள் அணைக்கப்பட்டுள்ளன. ஆனால் 3 புதிய தீகள் கண்டறியப்பட்டுள்ளன. ஹோல்ட்ரிக் கிரிக் பகுதியில் இந்த வாரம் வெளியிடப்பட்ட வெளியேற்ற எச்சரிக்கை நீக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் குறைந்தது ஒரு வெளியேற்ற உத்தரவும் சில எச்சரிக்கைகளும் இன்னும் அமுலில் உள்ளன. பிலிப்பைன்ஸின் அரசின் ஊழலை எதிர்த்து பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலி நிவாரண திட்டங்களுக்கு பில்லியன் கணக்கான டொலர்கள் செலவிடப்பட்டதாக கூறப்படுவதால் பலர் வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அரசாங்க ஊழலுக்கு எதிராக நேற்று ஞாயிற்றுக்கிழமை பல்லாயிரக்கணக்கான பிலிப்பைன்ஸ் மக்கள் வீதிகளில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மணிலா மற்றும் பிற நகரங்களில் மாணவர்கள், தேவாலய குழுக்கள், பிரபலங்கள் மற்றும் பல்வேறு அரசியல் முகாம்களைச் சேர்ந்த குடிமக்கள் வீதிகளில் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியுள்ளனர். இந்த போராட்டங்களின் போது 20 சிறுவர்கள் உட்பட 72 பேரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துடன் ஆர்ப்பாட்டத்தில் 39 பாதுகாப்பு அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். மேலும் தடுப்பு வேலியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு ட்ரெய்லர் வாகனம் தீக்கிரையாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டம் இயற்றுபவர்கள் மற்றும் அதிகாரிகள் ஒப்பந்தங்களுக்கு ஈடாக பெரும் லஞ்சம் வாங்கியமை உட்பட பல்வேறு விடயங்கள் இந்த போராட்டங்களுக்கு காரணமாக கூறப்படுகின்றன. அதே நேரம் நாட்டை வெள்ளத்தில் இருந்து பாதுகாக்கும் நோக்கில் முக்கியமான திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை. வெள்ள கட்டுப்பாட்டு திட்டங்களில் ஏற்பட்ட ஊழலால் கடந்த 2 வருடங்களில் நாட்டின் பொருளாதாரம் 1.48 பில்லியன் யூரோ வரை இழந்திருக்கலாம் என பிலிப்பைன்ஸ் அரசாங்கத்தின் மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. கிரீன்பீஸ் அமைப்பு 2023ஆம் ஆண்டில் காலநிலை தொடர்பான திட்டங்களில் இருந்து 13 பில்லியன் யூரோவுக்கும் அதிகமான தொகை பறிக்கப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. எங்கள் நோக்கம் நமது ஜனநாயகத்தை சீர்குலைப்பது அல்ல, ஆனால் வலுப்படுத்துவது என்று பிலிப்பைன்ஸின் கத்தோலிக்க ஆயர்கள் பேரவையின் தலைவர் கார்டினால் பாப்லோ விர்ஜிலியோ டேவிட் ஓர் அறிக்கையில் கூறியுள்ளார்.